செல்லக்குட்டி தங்கம்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து டே 2 இந்த பூ பூத்துருக்கிறது. லாஸ்ட் வீடியோவில் நான் வீடியோ பண்ணும்போதே ஒரு மைல்டு டவுட்லேயே தான், பட் என்னோடய வீடியோஸ் நான் எடிட் பண்ணாமல் தான் போடுவேன் இல்லையா. ஸோ ஒரு யூடியூப் பண்ணுறோம், ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு சொல்லித்தரோம், நம்ம கற்றுக்கிட்டதை ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா தங்கங்களாக கண்டிப்பாக நம்ம கரெக்டாக சொல்லணும். ஒரு நல்ல ஒரு டீச்சர்னே சொல்லலாம்னு சொல்லி கற்பிக்கிற எல்லாருமே டீச்சர், அந்த வகையில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த அப்படி பார்த்திங்கன்னா இது வந்து கெனாரி டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆக்சுவலி இதில் வந்து நான் ஒரு லேபிள் இருந்து எடுக்கும்போது எனக்கு டவுட். ஏன்னா நிறைய ஹைப்ரிட்ஸ் அதில் வந்து லேபிள் பண்ணி வச்சு நியூ வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். அதில் திருத்தம் இது சொல்கிறதுல வந்து தமிழச்சி கார்டனுக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது தலைக்குனிவு சொல்கிறதா எனக்கு சொல்ல தெரியல அது எப்படின்னு. ஐயோ இது சொல்லாமலே இருக்கலாமா, அது கிடையாது. தப்பான ஒன்று நம்ம சொல்கிறோங்கிறப்ப அது திரும்ப கரெக்ட் பண்ணி சொல்கிறது தான் சரியான ஒரு வழி அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுட்டு, ஆக்சுவலி இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சொல்லும் போது டவுட்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் லில்லிஸ் டிஸ்பேச் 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 பாருங்கள், இதெல்லாமே பூத்துருக்கு, இதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும். இந்த ஒரு இதுலேயே வந்து நம்ம இருந்ததுனால அதை நான் ஜஸ்ட் நான் திரும்ப வந்து பார்க்கணுன்னு நினச்சிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் அதை பார்க்கல. அதில் என்னோட தங்கம் ஒருத்தவங்க எனக்கு அவ்வளோ ஹாப்பிங்க. ஏன் கஸ்டமர் எங்கிட்ட, சிஸ்டர் இது கெனாரி டைமண்ட் தானே, நான் இது வாங்கினேன் இல்லையா, பட் நீங்கள் வந்து வீடியோவில் இது வந்து கெனாரி டைமண்ட் சொல்லியிருக்கீங்களே, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்களேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. ஜெயிச்சிட்டோம் மாறா, இதை அடிக்கடி சொல்லுவேன் நான். அது என்னென்னா நான் வந்து லில்லிஸ் கொடுத்து அதை அவங்க அப்சர்வ் பண்ணி சிஸ்டர் இதுதானே அப்படின்னு என்னை சொல்லும்போது வேற ஒருத்தவங்களா இருந்தால் சத்தியமாக இது வெளியிலலாம் சொல்லுவாங்களா அப்படிலாம் தெரியாது. பட் நான் என்னவோ அது நானாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது வந்து கெனாரி டைமண்ட் கிடையாது. லேபிள்ஸ் இருக்குல்ல, காக்கா தூக்கி போடுறது பண்ணுறது, அது பண்ணும்போது நம்ம புல் எடுக்கிறோம், அது பண்ணுறோம். அந்த மாதிரி சமயங்களில் ப்ராக்டிக்கலாக ஒரு ஹியூமன் பீயிங்காக நம்ம பண்ணும்போது இந்த எரர் வரும். அதில் இந்த லேபிள் இதில் இருந்ததுனால நான் அந்த வீடியோவில் டக்குன்னு பார்த்துட்டு போகிறப்போ இது கெனாரி டைமண்ட் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா ரோசி சீக்ஸ் தெரியுதுங்களா? ரோசி சீக்ஸ் 6 பல்பு இதில் வச்சேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் லேபிள் எழுதி வச்சிருப்பேன். அதே இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு லேபிள், பழைய லேபிள் இதுக்குள்ளே வந்து கிடக்குது. அவ்வளோ ஹாப்பி எனக்கு, அப்படியே மனசு நிறைவு எனக்கு. ஏன்னா தப்பான ஒன்றை சொல்கிறோம் அப்படின்றது வந்து அதை திரும்ப சொல்லக்கூடாதுன்றது வந்து பெருமை கிடையாது. அதை மாற்றி கரெக்டாக போய் சேரணும் விஷயம். அதுதான் தமிழச்சி GARDEN. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கி இத்தனை பேர் நான் வந்து காம்போ ஆர்டர் கொடுத்து இது பண்ணி ஒரு நாளைக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 50 பேர்கிட்ட வந்து எனக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்க காம்போ, இன்னும் புக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இதெல்லாமே எஸ்டிலையும் ஃப்ரெஞ்சுலேயும் நான் புக் பண்ணது. ப்ளஸ் வந்து டிடிடிசி வந்து அதர் தென் தமிழ்நாடு இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்தியா போஸ்ட்டில் சில பேர் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி கேட்குறவங்களுக்கு மட்டும், அதில் நான் வேண்டான்னு சொன்னாலும் கேட்காம இது பண்ணுறவங்களுக்கு மட்டும் அதில் வந்து நான் அனுப்புனது. டிடிடிசி சில பேர்த்துக்கு சரியில்லைன்னு சொல்கிறதுனால அந்த இது அனுப்புறது. பட் ப்ரைஸ் வந்து இப்போ 750 இன்க்ளூட் ஷிப்பிங் பேக்கிங் போடுறேன்னா சேம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் சொல்லப்போனால் அதுக்கு தான் நான் அதிகமாக காசு வாங்கினேன்னா அது எனக்கு ரொம்ப தூரம், நான் போய் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருக்கிற உங்களை மனசாட்சியை கொன்னுட்டு நம்ம வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்றத நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை. மார்னிங் எந்திரிச்சு போனோன்னே இதை முதல்ல நம்ம சொல்லிடணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதில் பின்னு கமெண்ட்லேயே நான் கொடுத்துருக்கிறேன், this is not canary diamond, this is கனோம் சான் அப்படின்றது, சாரி ரோசி சீக் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மெசேஜ் வச்சுருப்பேன். அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் நான் பிகினர்ஸ்க்கும் சரி, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக விடுறவங்களுக்கும் சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் சோம்பேறித்தனமாக விடுறவங்கன்னு சொல்கிறேன்னா, தங்கங்கள் வந்து கேட்குறாங்க, சிஸ்டர் அன்றைக்கி அவசரத்தில் நான் ஏதோ வைக்காம விட்டுட்டேன், லேபிள் சொல்லுங்கள் சிஸ்டர். எனக்கு சத்தியமாக யாராலையுமே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சில ஐடிஸ்க்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா சீதோஷ நிலை கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அது, அதுதான் இது நம்மளால் சத்தியமாக சொல்ல முடியாது தங்கங்களா. எக்ஸப்ட் சில வெரைட்டிஸ் வந்து நம்ம சொல்ல முடியும், சில வெரைட்டிஸ்லாம் சொல்லவே முடியாது. அதனால் லேபிளிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ராங்கோ பாருங்க, க்ராங்கோ பியூட்டிஃபுல்லான வெரைட்டி, பியூட்டிஃபுல்லான வெரைட்டி. அது மாதிரி சிஸ்டர் சிமிலராக இருக்கே சிஸ்டர், எப்படி சிஸ்டர்னு கேட்டால், ஆமாம் சிமிலராக தான் இருக்கும் சில வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கு. என்ன அழகு, பிஸ்கட் கலர் சொல்கிறதா, இது என்ன கலர் சொல்கிறதுங்க, பா இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சரி இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் இதை, பட் முடியுமா தெரியலையே. முடியுமா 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 முடியுமா? சரி அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு எனக்கு செட் ஆகலை. அப்புறமா இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் வந்து பார்க்கலாம். சோம்பேறித்தனம் தான், வேறு என்ன சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது. டைம் சிக்கனப்படுத்துறேன், வேகமாக இதை முடிச்சுட்டு அப்படியே போயிடலாமான்னு சொல்லிட்டு. யா ஃபோட்டோ செம்மையாக இருக்குல்ல, இப்படி வச்சேன்னா பியூட்டிஃபுல். நீங்கள் இதை கூட ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சரி, தெரிஞ்ச விஷயத்தில் சொல்லித்தரதுனால என்றைக்குமே வந்து குறைஞ்சும் போகமாட்டேன்றது எனக்கு தெரியும். கடவுள் அதுக்கான ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பாக தான் கொடுத்துட்ருக்காரு. மெமரி ஆஃப் ரெட்டு இங்கே பாருங்கள், மெமரி ஆஃப் ரெட்டு பாருங்கள். லேபிள் ஒன்ஸ் வச்சுட்டா அடுத்த வருஷம் தான், அதுக்கு அடுத்த வருஷம் தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. 2 மாதத்தில் மார்க்கர் அழிஞ்சு போச்சுன்னா, அந்த சரியில்லாத மார்க்கர்னால் மாதத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிட்டு தாங்க இருக்கணும். லேபிள் ஒரு தடவை வச்சுட்டா முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. அதுதான் டெடிக்கேஷன்றது, ஓகேவா? மெமரி ஆஃப் ரெட்டு, இதை பார்த்தா மெமரி ஆஃப் ரெட்டுன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா அது ஒரு சமயம் அது ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது ரெட்டாகவும் அடுத்து ஆரஞ்சாகவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 கலர் மிக்ஸ் ஆகி எல்லோ கலர்லாம் மிக்ஸ் ஆகி வருது இந்த சீதோஷ நிலைக்கு. இப்படியெல்லாம் கூட தான் இருக்கும். அதேமாதிரி நம்மளோட ரோசி குரூப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் தங்கங்களா நான் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இன்றைக்கி வந்து வென்ஸ்டே இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெயின் லில்லிஸை வந்து நான் இன்றைக்கி சேல் கொடுக்கல. புதுசாக வந்து ஜாயின் ஆகிருக்கவங்களுக்கும் சரி, வாட்ஸ்அப்பில் இல்லை யூடியூப் பார்த்துட்ருக்கவங்களுக்கும் சரி, ப்ளீஸ் நான் இன்றைக்கி வந்து ரெயின் லில்லி சேல் கொடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி டேபிள் ரோசஸ் எடுத்தவங்க காம்போ ஏ பிக்கு முதல்ல நான் டிஸ்பேச் பண்ணி முடிக்கணும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேலுக்கு கொடுப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கோடை மலையில் பூத்தது தானே, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பூக்கும், சரியா? அதனால் don't worry. அப்போதைக்கு நான் வந்து சேல் கொடுப்பேன். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கங்களாம் இங்கே பாருங்கள், சூசன் ஜாயின் சொல்லிட்டு சூப்பர் வெரைட்டி. சம்டைம்ஸ் வந்து இந்த டிஃபார்மிட்டி கூட, ஓகே, இந்த டிஃபார்மிட்டி கூட அழகாக இருக்கும். என்ன டிஃபார்மிட்டின்னு சொல்கிறேன்னா, ஈவனாக பூக்காமல் இந்த மாதிரி பாருங்கள், சூரிய ஒளி எந்த பக்கம் படுதோ அந்த பக்கம் வெளுத்து போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் வந்து இப்படி டார்க்காக இருக்கும். எனக்கு இந்த மாதிரியே எல்லாம் பூத்துட்டிங்கன்னா பியூட்டிஃபுல் நியூ ஹைப்ரிட் மாதிரி இருக்குமேடா அப்படின்னு சொல்ல தோணும். ஐயோ அழகாக இருக்குது. சூசன் ஜாயின் என்னோடய ஃபேவரட் ஒன்றுங்க, சூசன் ஜாயினோட ஃபேவரட் ஒன்றுங்க. ரொம்ப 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 பிடிக்குங்க. இங்கே பாருங்களேன், பிங்க் ரெட் எப்படி இருக்குது பாருங்கள். இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி இதில் இன்னொன்று ஒன்று பட்சபா இருக்குல்ல, அது அல்டிமேட். பட்சபா அதே மாதிரி தான் பூக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஸ்னோ ஏஞ்சல், ஸ்னோ ஏஞ்சல் டக்குன்னு பார்க்க யார் மாதிரி இருக்குது? சாண்ட்லேஸ் பார்க்கில், ஐயோ கொடுமைங்க, சாண்ட்லேஸ் பார்க்கில் பூத்துருந்துச்சு பாருங்க நேற்று. மூணோ நாலோ வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன்ப்பா நான். பிங்க் ஸ்ப்ரிங் எப்படி இருக்குது? டக்குன்னு பக்கம் மின்ட்ரா மாதிரி இருக்கா? மின்ட்ராங்கிறத வந்து இப்போ டவான் ஒன்றுன்னு பேர் மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து தமிழ் கார்டனோட வீடியோஸ் பாருங்கள். ஸோ ஸ்வீட் இல்லை இந்த கலர், அழகுப்பா. இதில் பார்க்கும்போது ரெட் கலர் கலந்து வர மாதிரி இருக்குது. நேரில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஃபோனை விட்டு தள்ளி எங்கிட்ட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது மேபி ஏர்லி மார்னிங்ன்றனால ஒரு மாதிரி <clears throat> yellow shade வர மாதிரி இருக்குது. நான் எடிட்லாம் பண்ண மாட்டேன் இப்போ சுத்தமாக. என்ன வெறுக்கிற ஒரு விஷயம் அது எடிட் அப்படிங்கிறது வந்து. இங்கே பாருங்களேன், அந்த பக்கத்தான் பிங்காக இருக்கும். ஹை, சூப்பராக இருக்குது. அது மாதிரி கேட்லாக் இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கேட்லாக் நோ கேட்டலாக். தமிழச்சி கார்டனில் no catalogue, please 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 please. நேரடியாக பூவை காமிப்பேன், இதுதான் பூன்னு எடுப்பேன். பெரிய பெரிய மதர் பல்ப்ஸ் எடுப்பேன். இது காம்போலங்கிறதுனால குட்டியாக சுரிச்சு போய் ஒரு சைடில் இருக்க பல்பை கிள்ளி கொடுக்குறது அதுவெல்லாம் என் வேலையே கிடையாது. என் இஷ்டத்துக்கு என் இதை நான் பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு என் தங்கங்களோட போயிட்டுருக்கிறேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா சன்ஷைன் லவ். சன்ஷைன் லவ் பார்த்திங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக இப்படி ரெட்டாக இருக்கும், ஓகேவா? முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்படி எல்லோவாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்து சம்டைம் மேபி அவங்களோட லக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பூக்கள் அவங்க கேட்டு வரும். பிகினர்ஸாக இருக்காங்கன்னா ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு. டக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவேன்னா, இது பாருங்க மௌலின் இருக்கு. ஓ my cash, இதுக்கு பாருங்களேன் பெருசாக பூக்கும், ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் அதில் வரும். அப்படி லைட்டாக ஒரு கோடு தெரியுதா? எதை எதோ எதோ கம்பேர் பண்ணுவேங்க. லூயிஸ் ஃபிலிப்பில் ஹஸ்பண்டுக்கு வந்து இது ஷர்ட்ஸ் எடுக்க போகிறோம்னா அதில் இந்த ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னெல்லாம் இமேஜின் பண்ணுவேன். பட் அவருக்கு இந்த பிங்க் கலரு இந்த மாதிரி கலர்லாம் பிடிக்கவே முடியாது. இப்படி கேலி பண்ணுவார் பாருங்க. ஏதாவது போய் பிங்கிஷா இல்லை ஏதோ ஒரு சம்திங் அந்த மாதிரி மைல்டு தான் இருக்கும் போடுங்க அப்படின்னா ஒரு முறை முறைப்பார். இல்லைங்க உங்கள் கலருக்கு நல்லாயிருக்கும், வேண்டாப்பா வேண்டாம் அப்படிம்பாரு. எனக்கு அதை தான் ஞாபகம் வருது. இந்த கலர் பாருங்களேன், மௌலின் ட்ரக் வேறு லெவல் இல்லை மௌலின் ட்ரக். ஆமாம், இதெல்லாம் நேற்று கஸ்டமருக்கு எடுத்தேன் பல்பு குண்டல் குண்டலமாக அவ்வளோ பெருசுங்க. சரி, வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் சொல்லும்போது பார்த்திங்கன்னா அவங்க சில பேர் என்னமோ அவங்களுக்கு நம்ம தனியாக போய் சொல்கிறதுனால அவங்கள நம்ம ரொம்ப இது பண்ணி சொல்கிற மாதிரி பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு லைனில் வருவாங்க, வாய்ப்பே கிடையாது ராஜான்னு நான் நெக்ஸ்ட் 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 போயிட்டே இருப்பேன். ஸோ தமிழச்சி கட்டு தப்பாக எடை போடாதீங்க. ஹே ஜிங்லி, நான் தான் நினச்சிட்டே இருந்தேன். மொட்டு பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது என்ன தெரியுதா? Lemon quartz. Lemon quartz பாருங்க எப்படி இருக்குன்னு. டீ குடிக்க வரீங்களா? என் பொண்ணு போட்டு வந்து கொடுக்குறா, அம்மா டீ குடிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சம்மங்கி இதெல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க. அவ்வளோ பல்ப்ஸு தொட்டி தொட்டி தொட்டியாக இருக்குது, பிங்க்கு எல்லோ எல்லாமே. பட் இங்கே பாருங்க, இந்த பிங்க்கு மல்டிபிள் வருது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டேட்டஸில் சேல் போடுறது மட்டும்தான் சேலுக்கு. இவ்வளோ இருக்குது இப்படி இருக்குன்றதுனால அவசர அவசரமாக எடுத்து நான் கொடுக்க மாட்டேன்ப்பா, அதை புரிஞ்சுக்கோங்க. 100% கலர் கன்ஃபர்மேஷன். இதே தொட்டியில் இந்த பல்பு இது பூத்துருச்சு அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டேன். இதுலேருந்து எனக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பேன், இல்லைன்னா இல்லை. அதுதான் தமிழச்சி GARDEN. அதனால தான் சொல்கிறேன், கேட்லாக் போட்டு இது பண்ணி, இது நர்சரி இல்லை, ஹோம் GARDEN. என் விருப்பத்துக்கு நான் செய்கிறேன், அவ்வளவே தான். ஏன் இதை நான் சொல்றது, ஆரஞ்சு ஸ்பை பார்த்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட ஷாங்கரியா இன்னுமே மொட்டு விரியலை பாருங்கள். சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவங்களோட இதுக்கு என்னை இழுக்கணுன்ற மாதிரி ஒரு மாதிரி என்கிட்ட ஹார்ஸாக நடந்துக்கிறாங்க. என்ன நம்பர் போடுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க அப்படின்னு ஈஸியாக பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அதனால் தங்கங்களா, நான் திரும்ப திரும்ப அதான் ஒரு பொண்ணு அடிக்கடி சிஸ்டர் நீங்கள் கண்ணாடி மாதிரி, ஓ ஆமாம் உங்கள் பெரிய கண்ணாடி மாதிரி நினைப்பீங்க. எஸ், எனக்கு நான் தான் ராஜா. நான் என்னையே நான் இது பண்ணிக்காமல், ஏன்னா நான் அவ்வளோ தூரம் நைட்டு தூங்க போகிற வரைக்கும் உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன் என்னென்னு சொல்லி. நம்ம ஒரு அதான் சொல்லி திரும்ப திரும்ப ஒரு கடை ஒருத்தவங்க நடத்துகிறோம், அந்த கடைக்கு ஏற்ற மாதிரி ஒத்து போகிறவங்க தான் அதில் போய் ஜாமான் வாங்க முடியும். இல்லாதவங்க வாங்க முடியாது, விமர்சிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கர்னாலியன் ஸ்டோன் பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல். நேற்று புத்துருந்ததை விட்டுட்டேன். இது ஆக்சுவலி இன்றைக்கி எடுக்கிறேன் நான். இது நேற்று புத்தது, இது முந்தா நேற்று புத்தது. இங்கே பாருங்கள், பத்தாததுக்கு இதுலேயுமே எழுதி வச்சுக்கிறேன் நான் லேபிள். ஸோ ட்ரஸ்ட் வர்த்தி பர்சனாக ஆகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருஷம் எடுக்கும். இது ஃபுல்லாக ரெட் லோபாட்டின். ரெட் லோபாட்டின் மட்டும் அத்தனை என்கொயரி. பட் எனக்கு தெரியும் இவங்க சீட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்கள், சீட் வரட்டும், நான் கொஞ்சம் எனக்கு அதில் ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் தருவேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் இருக்குதுன்றதுக்காக உடனே எடுத்து கொடுத்துறது கிடையாது தமிழிசை GARDEN. இதை நல்லா புரிஞ்சுட்டு நான் என்ன சேலுக்குன்னு கொடுக்குறேனோ அதை கொடுத்தா தான் இந்த வீடியோவில் ஏதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஓ அந்த பொண்ணை நான் இப்படி பேசியிருக்கேன்னு நினச்சிங்கன்னா பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாருங்கள், அப்புறமா தான் என்னென்னு புரியும். இத்தனையெல்லாம் பண்ணி உங்ககிட்ட வந்து என்னத்தம்மா வாங்குறதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக எங்கே போய் வாங்கணுமோ ஃப்ரீயாக உங்களுக்கு எங்கே வந்து உங்களுக்கு மூவ் பண்ண முடியுதோ அங்கே மூவ் பண்ணிக்கோங்க. Okay, happy gardening. Again என்னோடய ஃபேவரட் இவங்களோட நான் முடிச்சிடுறேன். ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.